போன மேட்ச்ல எப்படி எங்களோட சொந்த மண்ணில் எங்களை அசால்ட்டாக வின் பண்ணீங்க, அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உங்களோட சொந்த மண்ணில் நாங்கள் உங்களை வின் பண்ணுவோம்ப்பா. இப்படி வந்து ஆர்சிபி கெத்தா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூற்றி ஐம்பத்தேழு ரன்னு வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் நூற்றி பதினோரு ரன்னை வச்சே டிஃபெண்ட் பண்ணுவாங்க, இந்த ஸ்கோரை வச்சும் டிஃபெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவ்வளோ ஈஸியாக இந்த மேட்சை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. பிலிப் சால்ட்டோட விக்கெட்டை மட்டும்தான் பஞ்சாப்னால இன்னைக்கு வேகமாக எடுக்க முடிச்சு. அதுக்கப்புறம் விராட் கோலியும் படிக்கலும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு அசத்திட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்புனாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதான் ஒரு கட்டத்தில் படிக்கல் வந்து அவுட் ஆயிட்டாரு. படிக்கல் அவுட் ஆனவனே பட்டிதார் வந்தாருங்க. சரி, பட்டிதாரும் கோலியும் சேர்ந்து மேட்சை முடிச்சு விடுவாங்கன்னு பார்த்தா பட்டிதாரும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் விராட் கோலி யாரும் தேவையில்லையா, நான் இன்னும் கடைசி வரைக்கும் மேட்சை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து இன்னைக்கு மேட்சை ஆர்சிபி பத்தொம்போதாவது ஓவர்ல ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ஆர்சிபி இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் அவங்களோட ஸ்டெடியான இன்னிங்ஸ் தாங்க. போன மேட்ச்சில் பண்ண தப்பை எக்காரணத்து கொண்டு இந்த மேட்ச்சில் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா போன மேட்ச்சில் வந்து ஆர்சிபிக்கு என்ன ஆச்சு அப்படின்னா ஸ்டார்டிங்கில் விக்கெட் போனவுடனே ரொம்ப ப்ரெஷர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே அடிக்க போய் அடிக்க போய் அவுட் ஆயிட்டாங்க. இதனால தான் ஆர்சிபி ஒரு புவரான டார்கெட்டை வந்து பஞ்சாப்க்கு வந்து கொடுத்தாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த தடவை ஆர்சிபி ரொம்ப கவனமாக ஸ்டார்டிங்கில் ஒரு விக்கெட் போனவுடனே அதுக்கப்புறம் நாங்கள் ஈஸியாக விக்கெட்டை விட்டே கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து ரொம்ப ஸ்டெடியாக விளாடுவோம், அதே சமயத்தில் அதிரடியாகவும் விளாடுவோம் அப்படின்னு கோலியும் படிக்கலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டனால தான் இந்த மேட்சை வந்து ஆர்சிபினால இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுங்க. இப்போ பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் ரெண்டாவது தோல்வியை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்போ ஆர்சிபி கிட்ட ஹோம் கிரவுண்ட் பிரச்சனை இருக்கிற மாதிரி பஞ்சாப் கிட்டையும் அதே ஒரு பிரச்சனை தாங்க வந்திருக்கு. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் பஞ்சாப் நல்ல ஒரு கம்பேக்கை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.